வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் தால்சா. அதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ அது கூட வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளியும் ந நறுக்கி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இது வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது பாய் வீட்டு ரெசிபி. நம்ம பிரியாணி நெய் சாதம் சாப்பிடும்போது இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கத்திரிக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மாங்காவும் முருங்கைக்காய் கூட சிலர் போடுவாங்க. சிலர் வந்து பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்வாங்க. நம்ம இப்படி செய்ய போகிறோம். இது கூட வந்து சிறிதளவு உப்பு போட்டுட்டு இந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிக்கிடணும். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இது செய்கிறதுக்கு முள், சிக்கன் முள் கறி இருக்கும்ல, அந்த கறி எடுத்துக்கலாம். மட்டனாக இருந்தால் மட்டன் முள் கறி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் முள் கறி எடுத்துகிட்டு நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசால் தூள் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி வரவிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஏற்கனவே வந்து துவரம் பருப்பு ஐம்பது கிராமும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பையும் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை எடுத்து இதோட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ பருப்பு எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த பருப்பு இந்த கறி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். குழம்பு அந்த கன்சிஸ்டன்சி வந்து மட்டும் மட்டும் வந்தால் போதும். இப்போ இதுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா தால்சா ரெடி ஆயிரும். இதுக்கப்புறமா இந்த தால்சா ரெடி ஆனதுக்கப்புறமா இது கூட வந்து கடைசியாக கொஞ்சம் புளி வந்து கரைச்சி இதில் ஊற்றணும். புளி மட்டும் ஊற வச்சு வச்சுருக்கோம் ரெடியாக. அதை மட்டும் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு புளியை கரைச்சிட்டு இதில் ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கொதி கொதித்த உடனே எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட தால்சா ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் இது பிரியாணி நெய் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்களும் என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.